பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த தேர்தல் பிரச்சாரத்தில் டெய்லி ஏதோ ஒரு விஷயத்தை பேசுகிறார். அது பேசுபொருளாக மாறி மாறுது. அது மட்டும் இல்லாமல் எந்த கட்சியை அவர் குறிப்பிட்டு சொல்கிறாரோ அந்த கட்சியுடைய முகத்திரை கிழிவது போல ஆகிவிடுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சமீபத்தில் ஒடிசா மாநிலத்தில் தேர்தல் பரப்புரையில் இருந்தார் மோடி. அதில் வந்து குறிப்பாக பிஜேடி அந்த கட்சியை குறித்து விமர்சித்தார். இன்னொன்று நம்ம பார்க்குறோம், ஆஃப்லேட்டாக பிரதமர் மோடி வந்து கோவில், இந்துத்துவம் இது சம்பந்தமாகலாம் ரொம்ப ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை தொடர்ந்து கொடுத்துட்டு வரார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்படி வந்து ஒடிசா அப்படின்னாலே நமக்கு எல்லாருக்கும் ஞாபகம் வருது பூரி ஜெகநாதருடைய கோயில். அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுடைய அந்த பொக்கிஷ அறை, அதோடைய சாவி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பு காணா போச்சு அப்படிங்கிறது. அது அந்த நேரத்தில் வந்து முதல்வர் நவீன் பட்நாயக்குக்கு எல்லாமுமாக இருந்தவர் வி கே பாண்டியன் ஐஏஎஸ், அவர் தான் தலைமை செயல் அதிகாரியாக இருந்தார், செயலராக இருந்தார். அவருக்கு தெரியாமல் இது நடந்திருக்காது. ஆகவே அந்த பொக்கிஷ அறையின் சாவி தமிழகத்திற்கு போய்விட்டதா அப்படிங்கிற தொனியில கேட்டார். ஏன்னா பி கே பாண்டியன் தமிழகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கிறதுனால இதுதான் கிடைச்சது சான்ஸ் அப்படின்னு நம்மளுடைய முதல்வர் அவர்கள் எட்டரை கோடி தமிழர்களையும் திருடர்கள் என்கிறாரா மோடி அப்படின்னு ஒரு கண்டன அறிக்கையை விட்டிருக்காரு. அதற்கு பதிலடி கொடுத்த அண்ணாமலை, முதல்ல இந்த செய்தியோடைய பேக்ரவுண்டே என்னன்னு தெரியாம முதல்வர் வாய்க்கு வந்ததை பேசுறாரு, அவருக்கு பொய்யை தவிர வேற ஒன்றும் பேச தெரில அப்படின்னு சொல்லிட்டு, இந்தியாவை ஆள வேண்டுமென்றால் அவர் இந்தியராக இருக்க வேண்டும், ஒரு மாநிலத்தை ஆள வேண்டியவராக இருந்தால் அந்த மாநிலத்துடைய பிறந்த ஒரு மனிதரால் தான் அந்த மாநிலத்துடைய முழு பரிணாம விஷயமும் அவனுக்கு தெரிய வரும், அந்த மண்ணை சார்ந்தவர்கள் தான் இருக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை தூண்டுவதற்காக, அந்த மக்களுக்கு புரிய வைப்பதற்காக மோடி பேசியதையும் ஒரு இனத்திற்கு எதிராக மோடி பேசினாருங்க குற்றச்சாட்டு செய்வது இது ஒரு பைத்தியக்காரத்தனம் அப்படிங்கிறது மாதிரி அண்ணாமலை சொல்லி இருக்கிறார். இந்த செய்தி எப்படி பார்க்கறது?
ராஜேஷ், எனக்கு ரெண்டே கேள்வி. வாரணாசி கலெக்டர் யார் சார்?
தமிழர் திருநெல்வேலியே பெருமைப்பட்டுச்சு அப்படிங்கிற ராஜலிங்கம் ஐஏஎஸ்.
ஆ, அவர் உட்கார்ந்துருக்கிறாரு, நம்ம பிரைம் மினிஸ்டர் போய் நாமினேஷனை கொடுக்குறாரு. சரி, வாரணாசி பிரைம் மினிஸ்டர் தொகுதி, அந்த இடத்துல ஒரு கலெக்டரை போட வேண்டும் என்றால் யோகிக்கும் பிரைம் மினிஸ்டருக்கும் ஏதாவது ஒரு உடன்பாடு வந்திருக்காதா? என்ன இருந்தாலும் அப்ப தமிழரை இவர் எங்க தூக்கி வச்சிருக்கிறார்? ரெண்டாவது கேள்வி, மணிநகர் யார் தொகுதி சார்?
அது அப்பொழுது அசம்பிளியில் இருக்கும் பொழுது அதுவும் பிரதமர் நரேந்திர மோடி அப்பொழுது முதல்வராக இருந்தார்.
எந்த மக்கள் சார் இருக்காங்க அங்க
தமிழர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள்
சார்? அப்போ மோடி தமிழருக்கு எதிரானவர் என்ற பொய் பிரச்சாரம் எடுபடவே எடுபடாது, எடுபடவே எடுபடாது. ஏன்னா நீங்க செய்யாதது திருக்குறளுக்கு செய்துட்டாரு, நீங்க செய்யாததை பாரதிக்கு செய்துட்டாரு, நீங்க தமிழ் தமிழ்ல பேசிட்டு இருந்திருந்தாங்க ஒண்ணுமே செய்யலை. ஆனால் நீங்க என்ன பண்ணுவீங்க, ஒரு எம்ஜிஆர் வந்தால் எம்ஜிஆரை மலையாளத்தான் தமிழ்நாட்டை ஆளுவதா, ஜெயலலிதா வந்தா கண்ணெடுத்து பைங்கிளி, இதெல்லாம் யாரு சார் பேசினா? நீங்க தான் பேசுனீங்க. இன்னைக்கு சீமான் பேசுற, நீ மட்டும் யோக்கியமா, நீ ஏன் தெலுங்குன்னு தானே. அடுத்து சீமான் பேச ஆரம்பிச்சிட்டார். ஏன் நீ ஜெயலலிதாவை சொன்னியே, நீ எம்ஜிஆரை சொன்னியே, நீ என்ன தமிழனா, நீ தெலுங்குன்னு தானே. ஆகவே தமிழகத்தில் யார் வேண்டுமானாலும் வாழலாம், ஆனால் ஆள வேண்டியது தமிழர் தான் அப்படின்னு சீமான் சொல்ல உடனே எல்லாரும் கை தட்டுறாங்க. டக்கு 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 தானே. இது யார்? நீ தானே வளர்த்து விட்ட, நீங்க தான் ஜெயலலிதாவை கேட்டீங்க, நீ தான் இதை கேட்டீங்க. சார், தமிழனுடைய பெருமை என்றால் எனக்கு தெரிஞ்ச ஒரு வேடிக்கையான பெருமை சொல்லட்டுமா? ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் எழுபதா எழுபத்தாறாயிரம் கோடிக்கு எத்தனை சைஃபர் அப்படின்னு இந்தியாவுக்கு கற்றுக் கொடுத்தது தமிழ்நாடு சார்.
கண்டிப்பாக.
நான் நீங்கள் இந்த பூரி ஜெகநாதரை பற்றி ஒரு கேள்வி கேட்டிருக்கீங்க இல்லையா, அதுதான் இந்த கேள்வி. இந்த பூரி ஜெகநாதனுடைய பொக்கிஷ அறையினுடைய சாவி ரெண்டாயிரத்தி பதினெட்டுல காணாமல் போயிடுது. கொஞ்ச காலத்துக்கு முன்னால் பத்மநாபசாமி பொக்கிஷ அறை இருந்ததா? பொக்கிஷம் அதிகமாக வந்ததா?
அது அதுல என்ன இருக்குன்னு பார்த்தே ஆகணும்னு எல்லாம்
பார்த்த ஆகணும்னு எல்லாரும் இருந்தாங்களா? அப்போ வேடிக்கை என்ன, தமிழ்நாட்டில் இருந்தவங்களாம் என்ன சொன்னாங்க, அது பொதுமக்கள் பணம், அது மக்களுக்கே கொடு, அது பக்தர்களுடைய பணம். அப்ப நான் ஒரு கருத்து சொன்னேன். அப்போ ஆண்டியான ராஜாக்கள் எல்லாம் ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரத்துக்கு ஊழல் செய்கிறார்கள். ஆண்டி முத்துராசா, ஏன்னா இவ ஆண்டி ராஜா. பாரம்பரிய ராஜாக்கள் எல்லாம் அவ்வளவு ஒன்றரை கோடி லட்சத்துக்கு ஒரு லட்சத்துக்கான கோடி பொக்கிஷத்தை பாதுகாத்து வருகிறார்கள் சார். ஒரிசால பாதுகாத்துக்கப்பட்டு வருகிறது, கோயில் அவ்வளவு நல்லபடியா நிர்வாகம் நடக்கிறது. ஆனா திடீர்னு காணாம போயிடுத்துன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு அப்புறம் இன்னைக்கு அன்றைய இன்றைய சீஃப் மினிஸ்டருடைய வயசு என்ன? அவர் என்ன நினைக்கிறார், தனக்கு அப்புறம் யார்கிட்டயாவது கட்சியில யாருக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணும் கட்சியை, தனக்கு கீழே உள்ளவர்கள்
தனது கட்சியை சார்ந்த தனது
தனது கட்சியை சார்ந்தவர்கள்ட்ட ஹேண்ட் ஓவர் பண்ணுவாங்க, சீனியர் லீடர்ஸ்.
சீனியர் லீடர்ஸ் யாராவது
இவர் துரதிருஷ்டவசமா பிரம்மச்சாரியா போயிட்டார்.
ஸோ குடும்பத்திலேருந்து வரத்துக்கு வாய்ப்பு இல்லை.
குடும்பத்திலேருந்து வர்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால அது குடும்ப கட்சியா மாறலை. ஆனா அவர் என்ன யாரை செலக்ட் பண்றாரு அப்படின்னு கேள்வி கேட்கும்போது தனக்கு சீஃப் செக்ரட்டரியா இருந்த ஒரு ஆளை சூஸ் பண்றாரு. ஆனால் அவருடைய மனைவி ஒடிசா மனைவி தான் கேள்வி.
ஒடிசா
அப்ப என்ன ஆகுது, ஒடிசா மக்கள்கிட்ட ஒரு கோபம் வருகிறது. அந்த கட்சிக்காரங்கிட்டே கோபம் வருது. ஏன் நான் உன் கூட இத்தனை நாள் கட்சியில இருந்தேன், நான் இந்த மண்ணின் மைந்தன், மண்ணின் மைந்தனை ஆக்கணுங்கிறதுல என்ன தப்பு இருக்கு? இப்போ எங்க அண்ணாமலையினுடைய ஸ்டேட்மெண்ட் என்ன, ரொம்ப தெளிவா சொல்றாரு, இந்தியாவை இந்தியர் தான் ஆள வேண்டும். அப்படின்னா என்ன அர்த்தம் புரிஞ்சு போச்சு உங்களுக்கு. அந்த இன்னைக்கு இருக்கிற அந்த டைனஸ்டி இருக்கே, அது இந்தியர்களால் உருவாக்கப்பட்ட டைனஸ்டி இல்லைன்னா ஒரு அர்த்தம் இருக்கு. இந்தியாவை இந்தியர்கள் தான் ஆள வேண்டும், அந்தந்த மாநிலத்தை அந்தந்த மாநிலத்தவர் தான் ஆள வேண்டும். இதை நீங்களே சொல்லியிருக்கீங்களா, நீங்க தானே ஜெயலலிதா இவங்கெல்லாம் சொன்னீங்க. அந்த வகையில ஒடிசாவை யார் ஆள வேண்டும் என்பதை சொல்லக்கூடிய, ஏன்னா இந்த பிரைம் மினிஸ்டருக்கு இன்னொரு விஷயம் இருக்குங்க. இந்த பிரைம் மினிஸ்டர் குஜராத்ல இருக்கும்போது குஜராத் பிரைடு அப்படின்னு ஒன்று கையில் எடுத்தார். ஓ எடுக்கலாமான்னு கேட்டாங்க, எடுத்தார் எடுத்தாரு. பிரவாசி குஜராத்தி திவஸ் நடத்தினாரு, நிறைய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்தாரு. இன்னைக்கு அதானி அம்பானின்னா அவங்க குஜராத்திக்காரங்க ஆகையினால தான் இவர் இதுன்னு பேசுவாங்க. குஜராத் பிரைடு அப்படின்னு கொண்டு வந்தார். பிரைம் மினிஸ்டர் ஆன நாள்லேருந்து அவர் குஜராத் பிரைடை பேசினதே கிடையாது, நான் பார்க்க கிடையாது.
விஸ்வகுரு பாரத்.
விஸ்வகுரு பாரத்னா பாரத்னுடைய பிரைடு என்னன்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறார். அப்போ அவருக்கு எந்த ரோல்ல என்ன பண்ணணும்னு தெரியும். அப்போ ஒடிசால என்ன மக்களுடைய பல்ஸ் என்ன, ஒடிசாவை ஒடிசா மக்கள் தான் வாழ வேண்டும் என்ற பல்ஸ் அவருக்கு இருக்கிறது. அதை அவர் பேசும்போது இந்த சாவி காணாம போன சாவி யாரிடம் இருக்க முடியும்? ஆறு வருஷம் யாரு நிர்வாகத்துல இருக்கிறா? சிஎம் இல்லைங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அப்ப அவர் கையில இருக்கிறதா அப்படிங்கிறத தமிழகத்துக்கு கொண்டு போய் விட்டார்களான்னு என்ன அர்த்தம்னா, இந்த சீஃப் செக்ரட்டரி எடுத்து வேற எங்கேயாவது பாஸ் பண்ணிட்டாரா, தமிழ்நாட்டில் சொந்த வீட்டுக்கு அனுப்பிட்டாரான்னு அர்த்தம். அவ்வளவுதான். நவீன் பட்நாயக் வீடு இல்லாம இருக்கலாம், இவருக்கு வீடு இருக்கா இல்லையான்னு நமக்கு தெரியாது இல்லையா? அப்போ அந்த அர்த்தத்துல கேட்டா எட்டு கோடி தமிழர்களை எப்படி செய்வதா, எட்டு கோடி தமிழர்களை இப்படி செய்வதா? எட்டு கோடி தமிழர்களை பத்தி நீங்க கவலைப்படணும்னா மொத்த இந்தியா கேவலமா பேசினது சார். ராஜீவ்காந்தி கொலை பண்ண போது சந்திரசேகர் உங்க கவர்மெண்டே கலைச்சாரு, அப்ப நீ கட்சியை கலைச்சிருக்க வேண்டாமா? அப்ப இந்திரா காந்தி அந்த சர்க்காரியா ஊழலை போட்டு உங்களை வந்து விஞ்ஞான ஊழல் என்று இந்தியா முழுக்க சொன்னார்கள். அப்போ உங்களுக்கு எட்டு கோடி தமிழருக்கு தலை தொங்கலையா?
ஸோ முள்ளிவாய்க்கு ஒன்றரை லட்சம் பேர் சார், ஒன்றரை லட்சம் பேர் கொல்லப்பட்ட போது நீங்கள் என்ன சொன்னீங்க?
முள்ளிவாய்க்கால்ல நடந்தது,
ஆ ரொம்ப தூவானம்னு சொன்னீங்க.
மழை நின்றும் தூவானம்.
நீங்கள் மழை நின்று விட்டால் தூவானம்னு சொன்னீங்க. அப்போ ஒன்றரை லட்சம் பேர் கொல்ல போகும்போது உங்களுடைய தமிழனுடைய இனம் இதாக இல்லையா? அதனால அரசியல்ல அனாதைகள் கடைசியில் கையில் எடுக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, நான் இந்த ரேஸ் அப்படின்னு சொல்றது இயல்பான ஒரு விஷயம். அதை திமுக ஒரு தன்னுடைய ஆயுதமாக வைத்து கொண்டிருக்க, எது கேட்டாலும் நீட்டு தமிழன் உடனே பேசிட வேண்டியது. ஏண்டா நான் என்ன கேட்குறேன், மற்ற மாநிலத்திலாம் நீட் எழுதுறதுக்கு தகுதி இருக்கும்போது அந்த மாணவர்கள் அவ்வளோ புத்திசாலியாக இருக்கும்போது தமிழ்நாட்டில் புத்திசாலி இல்லைன்னு தானே அர்த்தம். சரி, நீ தமிழனுக்கு எதுக்கு பெருமைப்படணும்? தமிழில் எத்தனை பேர் பாஸ் பண்ணுறான்னு சொல்லுங்க, அப்போ தலைகுனிய வேண்டாமா?
அனிதாவை கொன்றதே மோடி தான் அப்போ சொன்னாங்க. நீட்டுனால தான் அவங்க இறந்து போனாங்க.
ஆ சார், அப்போ தமிழ்நாட்டில் தமிழில் எத்தனை பேர் பாஸ் பண்ணுறாங்க அதை சொல்லுங்க.
எட்டு பேர் பாஸ் பண்ணாரு. நூ நூறு வந்து எட்டு பேர் தான் அந்த முறை எடுத்திருக்காங்கிறதுலேருந்து தெரியுது.
அப்புறம் எட்டு பேர் தான் நூறு எடுத்திருக்காங்க. பாஸ் பண்ணவங்க நாற்பத்தெட்டாயிரம் ஒரு கணக்கே வருது, நான் மறந்துட்டேன், வர்றதில்லை, நாற்பத்தெட்டாயிரம் வரலையே.
ஏ அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கே வர்றது இல்லையே
அதனால் தமிழ்நாடு ரொம்ப கேவலமான நிலைமையில இருக்கு. நீங்கள் அண்ணாமலை அவர்கள் நல்ல ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார், அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்கள்ன்றது தான் என்னுடைய விஷயம். சரி, கடைசியாக ஒரு கேள்வி கேட்குறேன் சார். அண்ணாமலை யார் சார்? தமிழன் தானே?
இவங்க பாசையில் சொல்ல போனா.
கர்நாடகால கர்நாடகால ஐபிஎஸ் அதிகாரியாக இருந்தார், லக்னோவில் படித்தார், ஏதோ பண்ணார், ரைட்டு. அண்ணாமலை என்பது கர்நாடகத்தில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மீடியாக்களே தமிழன் கர்நாடகத்தை கலக்கி கொண்டு இருக்கிறார் சிங்கம்னு பேர் கொடுத்ததே தமிழ்நாடு மீடியா தான் நான் நினைக்கிறேன். அண்ணாமலைக்கு கர்நாடகா மீடியா கொடுத்ததான்னு எனக்கு தெரியல. சிங்கம் அப்படின்னு அண்ணா, அப்புறம் அண்ணாமலை டக்குன்னு ரஜினி பக்கம் போறாரு, அண்ணாமலை பிஜேபி பக்கம் போறாருன்னு உடனே ஆஹா ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டி ஆட்டுக்குட்டின்னு. அப்போ இன்னைக்கு இந்தியா முழுக்க சுத்திட்டு இருக்கிறாரு. தயாநிதி மாறனுக்கு ஒரு ஆப் இருக்கு, are you under estimating தயாநிதினு கேட்குறாரு இவர் யார் Rajdeep, are you over estimating கேட்குறாரு இந்த தயாநிதி. ஆ இந்த எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு என்ன இருக்குன்னு நாம் பார்ப்போம். ஆகையினால என்ன ஒரு விஷயம் உள்ள வருகிறதுனா, அண்ணாமலை போன்ற தமிழர்கள் இவங்களுக்கு பெருமையாக தெரியல, ஆண்டிமுத்து ராஜா போன்ற திருடர்கள் பெருமையாக தெரிகிறார்கள். இந்த நாட்டினுடைய தேசத்துக்காக பண்ண நம்மளுடைய இராணுவம் பெரியா தெரியலை, ஆனால் நம்ம பிரைம் மினிஸ்டர் கொண்டு கொலை பண்ண எல்டிடி பெருசாக தெரிகிறது. அதனால இவர் தமிழர்னு சொன்னாலே அவமானத்தை தான் தமிழர் என்று சொல்லுகிறார்னு நான் பார்க்க வேண்டியிருக்கு. அதனால் இந்த சிஎம்னுடைய ஸ்டேட்மெண்ட்டை, எலெக்ஷன்லாம் முடிஞ்சு போச்சு சார், இந்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஒரு வேலிடிட்டியும் கிடையாது. ஆனால் ப்ரெஸ்ஸுக்கு செய்தி இல்லை, எல்லா நேரத்திலேயே இருந்திருக்கு. அதனால் இந்த செய்தியை போட்டிருக்கிறாங்க. அண்ணாமலை அவர்களுடைய கேள்விக்கு ஸ்டாலின்டேந்து பதில் வரட்டும், அதுக்கப்புறம் இதை நாம் திருப்பி பேசலாம்.